வணக்கம் மாணவர்களே. இன்று 6ஆம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் தமிழ்நாட்டில் காந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரைநடை பகுதியை பார்க்க போகிறோம். காந்தி அவர்கள் பற்றி உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. இவர் தான் நம்மளுடைய தேச தந்தை, அதாவது ஃபாதர் ஆஃப் our nation அப்படின்னு சொல்லக்கூடிய தேச தந்தை மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். இவருடைய முழு பெயர் பார்த்திங்கன்னா மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் என்னும் இடத்துல பிறந்திருக்காரு. இவருடைய பிறந்த நாள் பார்த்திங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி. இந்த நாளை வந்து நம்ம காந்தி ஜெயந்தி, ஜெயந்தி என்றால் பிறப்பு அப்படின்னு உருவான தினம், அதாவது பிறந்த நாள் அப்படின்றது அதனுடைய பொருள். அவருடைய பிறந்த நாளை நம்ம ஒரு தேசிய நாளாக கொண்டாடுறோம், அதாவது நேஷ்னல் டேவாக கொண்டாடுறோம். அன்றைக்கி நமக்கு ஸ்கூல்ஸ்லாம் லீவெலாம் கூட விடுவாங்க இல்லையா? அவர் தான் நம்மளுடைய காந்தியடிகள். பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேசத்துக்காக பல போராட்டங்களை நடத்தியிருக்கார். அந்த போராட்டங்களில் பார்த்திங்கன்னா ரொம்பவும் முக்கியமான போராட்டம் வெள்ளையனே வெளியேறு. அதாவது ஃபாரினர்ஸ்லாம் வந்து நம்மளுடைய இந்திய நாட்டை ஆண்டபோது அவர்களையெல்லாம் வந்து இந்த நாட்டிலேருந்து துரத்தணும் அப்படின்றதுக்காக வெள்ளையனே வெளியேறு, அப்புறம் ரவுலட் சட்டம், அப்புறம் வந்து தீண்டாமை ஒழிப்பு, மேல் ஜாதி கீழ் ஜாதி போன்ற அந்த ஒரு அன்டச்சபிலிட்டிலாம் இருக்கக்கூடாது, ஒருவருக்கு ஒரு வேற்றுமை பார்க்கக்கூடாது அப்படின்ற விஷயங்களை எல்லாம் முன்வைத்தார். அப்புறம் உப்பு சத்தியாகிரகம். உப்பு சத்தியாகிரகம்னா நாங்கள் வந்து எங்கள் சொந்த நாட்டிலேயே உப்பை காய்ச்சி நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய உப்புக்கு எதுக்கு வரி செலுத்தணும் அப்படின்ற போராட்டங்களை எல்லாம் பண்ணி நம்ம மக்களுக்காக என்ன பண்ணார், விடுதலை வாங்கி கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் பின்பற்றிய வழின்னு பார்த்தீங்கன்னா அகிம்சை வழி. யாரையும் என்ன பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாது, அப்புறம் வந்து குத்தக்கூடாது, ரத்தம் வரக்கூடாது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்ற மாதிரியான ஒரு முன்னோடியை அவர் எடுத்து நமக்கு காமிச்சார். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். நுழையும் முன் காந்தியடிகள் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர் என்பதை நாடு நன்கு அறியும். பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு முதலியவற்றிற்காகவும் அவர் பாடுபட்டார். எளிமையை ஓர் அறமாக போற்றினார். இந்தியாவில் அவர் காலடி படாத இடமே இல்லை. தமிழ்நாட்டின் மீது, தமிழ் மொழியின் மீதும் காந்தியடிகள் கொண்ட பற்றினை காண்போம் வாருங்கள். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கும் காந்தியடிகள் ஒரு முறை வந்திருக்கார். அப்படி வந்தபோது அவருடைய மனம் நெகிழக்கூடிய, அதாவது சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன நடந்தது, எந்தெந்த விஷயங்கள் அவருடைய மனதை மாற்றி அமைச்சது அப்படின்றதெல்லாம் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம்.
காந்தியடிகளுக்கு தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்கள் மீதும் மிகுந்த அன்பு உண்டு. அவர் பலமுறை தமிழ்நாட்டில் பயணம் செய்துள்ளார். அப்போது சுவையான பல நிகழ்வுகள் நடந்துள்ளன. அவற்றில் சிலவற்றை காணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு படம் கொடுத்துருக்கு. இதுதான் மதுரையில் இருக்கக்கூடிய காந்தி அருங்காட்சியகம், அதாவது காந்தியினுடைய அந்த மியூசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மியூசியத்தை வந்து நமக்கு ஒரு படத்தில் கூட காமிச்சிருப்பாங்க. சுந்தர் சி, விவேகெல்லாம் நடித்த ஒரு படத்தில் கூட காமிச்சிருப்பாங்க. இந்த மியூசியத்தை க்ளீன் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கோர்ட்டில் பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த மியூசியம் தான், அந்த அருங்காட்சியகம் தான் இது. பார்க்கலாம் வாங்க. 1919ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்தார். அப்போது ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் எனும் கடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தது. அதனை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்த காந்தியடிகள் திட்டமிட்டார். அதை பற்றிய கருத்தாய்வு கூட்டம் ராஜாஜியின் வீட்டில் நடைபெற்றது. காந்தியடிகள் ஒரு மெத்தையில் அமர்ந்து இருந்தார். அவருக்கு அருகில் ராஜாஜியும் மற்ற தலைவர்களும் நின்று கொண்டு இருந்தனர். ராஜாஜியோடு அவர் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக சென்னை வந்திருக்காரு. அப்போ என்ன ஆச்சு, அவர் எந்த மாதிரி யாரை மாதிரியான பெரிய தலைவர்களை சந்திச்சாரு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அப்போது அங்கு வந்த பாரதியார் விரைந்து சென்று காந்தியடிகளின் அருகில் அமர்ந்தார். திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா அப்படின்னு பாரதி அவர்கள் காந்தியடிகள் பார்த்து கேட்குறாங்க. இன்று எனக்கு வேறு பணி இருக்கிறது அப்படின்னு காந்தியடிகள் கூற, உங்கள் பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா என்று கேட்டார் காந்தியடிகள். இதை நீங்கள் நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, அது முடியாது, திட்டமிட்டபடி கூட்டம் நடக்கும். தாங்கள் தொடங்கப் போகும் இயக்கத்துக்கும் என் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பாரதி கிளம்புறார். என்று கூறிய பாரதி, நான் போய் வருகிறேன் என்று கூறி எழுந்து சென்று விட்டார். அங்கிருந்து என்ன பண்ணார், சரி நான் கிளம்புறேன், முடியலன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறார். அவர் சென்றதும் இவர் யார் என்று காந்தி வியப்புடன் கேட்டார். காந்தி என்ன பண்ணுறாரு, ராஜாஜி அவர்களை பார்த்து இவர் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது, இவர் எங்கள் நாட்டு கவிஞர் என்றார் ராஜாஜி. அப்படியா, இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்றார் காந்தியடிகள். இந்நிகழ்ச்சியின் மூலம் பாரதியார் பற்றிய காந்தியடிகளின் மதிப்பீட்டை அறியலாம். அப்போ இதை வச்சு காந்தியடிகள் வந்து பாரதியை எப்படி மதிக்கிறாரு அப்படின்ற ஒரு உயர்ந்த பண்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க.
1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு வந்தார். அப்போது புகை வண்டியில், புகை வண்டினா ரயில் வண்டி, மதுரைக்கு சென்றார். செல்லும் வழியில் பெரும்பாலான மக்கள் இடுப்பில் ஒரு துண்டு மட்டுமே அணிந்து இருப்பதை கண்டார். அப்போ தான் அவருக்கு ஒரு மனசு மாற்றம் ஏற்பட்டது. எல்லா மக்களும் வந்து வெறும் இடுப்பில் துண்டு மட்டும் கட்டியிருக்காங்க அப்படின்றத அவர் பார்க்குறார். அப்போது காந்தியடிகள் நீளமான வேட்டி, மேல் சட்டை, பெரிய தலைப்பாகை அந்த மாதிரி அணிந்திருக்கிறத ஒரு வழக்கமாக வச்சுருந்தாராம். பெரும்பாலான இந்தியர்கள் போதிய உடைகள் இல்லாமல் இருக்கிறார்கள். தான் மட்டும் இவ்வளவு துணிகளை அணிவதா என்று சிந்தித்தார். அன்று முதல் வேட்டியும் துண்டும் மட்டுமே அணிய தொடங்கினார். என்னைக்கு வந்து விவசாயி முழுமையாக ஒரு ஆடை அணியிறானோ அன்றைக்கி தான் தானும் முழுமையான ஒரு உடையை அணியணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார், தான் கட்டியிருந்த அந்த சட்டையெல்லாம் கழட்டிட்டு ஒரு வேஷ்டி ஒரே ஒரு துண்டு மட்டும் அணியிறத பழக்கமாக அன்றிலிருந்து தான் கொண்டு வந்தாராம். அவரது தோற்றத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. அந்த கோலத்திலேயே தம் வாழ்நாள் முழுவதும் இருந்தார். உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் இதுவாகும். இந்த மாதிரி என்ன பண்ணாராம், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு வேஷ்டி ஒரு துண்டோடையே தன்னுடைய காலத்தையும் முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. காந்தியடிகள் ஒரு முறை காரைக்குடியை சுற்றியுள்ள ஊர்களில் சுற்றுப்பயணம் செய்தார். அப்போது கானாடு காத்தான் என்னும் ஊரில் ஒரு பணக்காரர் வீட்டில் தங்கியிருந்தார். ஒரு பணக்காரர் வீட்டில் தங்கியிருக்கும் பொழுது அந்த காந்தி அந்த பணக்காரரை எப்படி மனசை மாற்ற வச்சார் அப்படின்றது தான் இப்போ வரக்கூடிய சம்பவம். அந்த வீடு மிகவும் ஆடம்பரமாக இருந்தது. ஆடம்பரம்னா அப்படியே ரொம்ப வசதியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் எங்கு பார்த்தாலும் வெளிநாட்டு அலங்கார பொருள்கள் நிறைந்து இருந்தன. காந்தியடிகள் அந்த பணக்காரரிடம், உங்கள் வீட்டை வெளிநாட்டு பொருட்களால் அழகு செய்திருக்கிறீர்கள். அதற்கு செலவு செய்த பணத்தை 10ல் ஒரு பங்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கியிருக்கலான்னு சொல்கிறாங்க. பணத்தை என்னிடம் கொடுத்தால் போதும், இதை விட அழகாக செய்து விடுவேன் என்று கூறினார். அப்போ பணக்காரர் இதை கேட்டவுடனே என்ன பண்ணுறாரு, ரொம்ப வெட்கி அப்படியே தலை குனிகிறாராம். பணக்காரர் தலை குனிந்தார். அந்த வீட்டுக்கு காந்தியடிகள் மறுமுறை வந்தபோது அங்கே வெளிநாட்டு பொருள்கள் ஒன்று கூட இல்லை. காந்தியடிகள் சொன்னதை கேட்டு அந்த பணக்காரர் என்ன பண்ணாரா, தன்னுடைய மனசை மாற்றி எல்லா பொருட்களையுமே இந்திய பொருட்களாக மாற்றி வச்சுக்கிட்டாராம். இதை பார்த்து காந்தியடிகள் அந்த பணக்காரரை ரொம்பவும் புகழ்ந்து பாராட்டுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
காந்தியடிகள் ஒரு முறை மதுரையில் தங்கியிருந்தார். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வரலாம் என்று தலைவர்கள் அவரை அழைத்தனர். அந்த கோவிலுக்குள் செல்ல எல்லா மக்களுக்கும் அனுமதி உண்டா என்று காந்தியடிகள் கேட்டார். என்ன பண்ணுறாங்க, அந்த கோவிலுக்குள்ளே எல்லா விதமான ஏற்றத்தாழ்வு இல்லாமல் மக்கள் எல்லாரும் அனுமதிக்கப்படுறாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் தெரிஞ்சுக்கிறார். அப்போது காந்தியடிகள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கலாம். அங்கு இருந்தவர்கள் இல்லை என்றனர். அப்படியானால் அங்கே வரமாட்டேன் என்று கூறிவிட்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோவிலுக்குள் செல்ல அனைவருக்கும் உரிமை உண்டு என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு மதுரைக்கு வந்தபோதுதான் காந்தியடிகள் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் சென்றார். மறுமுறை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிருக்கார். அப்போ முதல் தடவை எல்லாரும் அழைக்கும் போது அவர் என்ன பண்ணலை, போகலை. ஏன்னா எல்லா மக்களும் உள்ளே போனால் மட்டும்தான் நான் உள்ளே வருவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும் பொழுது காந்தியடிகள் எவ்வளோ ஒரு தலைமை பண்போடு இருந்திருக்காரு, மக்களுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு. அவருடைய தியாகம் பார்த்திங்கன்னா வந்து எண்ணிலடங்காத ஒரு பெரிய விஷயம் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இதே போன்ற நிகழ்ச்சி குற்றாலத்திலும் நடைபெற்றது. குற்றால அருவியில் நீராட அனைவருக்கும் உரிமை அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அருவிக்கு செல்லும் வழியில் ஒரு கோவில் இருந்தது. அதன் வழியாக செல்ல ஒரு சாராருக்கு, ஒரு சாரார்னா ஒரு விதமான மக்கள், ஒரு ஜாதியினர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குடியினரை மட்டும்தான் என்ன பண்ணாங்களாம், அனுமதி செய்தாங்களாம். மீதி பேருக்கெல்லாம் தடை விதித்திருந்தாங்களாம். எனவே அனைவரும் அருவியில் நீராட முடியாத நிலை இருந்தது. அதனை அறிந்த காந்தியடிகள் குற்றால அருவியில் நீராட மறுத்துவிட்டார். அதனால் நான் இங்கே குளிக்க மாட்டேன், எப்போ எல்லா மக்களுக்கும் அனுமதி வழங்குறாங்களோ அப்போ தான் நான் குளிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். மனிதர்களிடம் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது என்பதில் காந்தியடிகள் உறுதியாக இருந்ததை இதன் மூலம் அறியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காந்தியடிகள் தமக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பல முறை கூறியுள்ளார். தமிழ்னா ரொம்ப காந்தியடிகளுக்கு பிடிக்குமா. அவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேயே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களோட வலது பக்கம் காந்தியடிகள் வந்து தன்னுடைய கையெழுத்தை தமிழில் பதிவிட்டிருப்பார். அப்போ அவருடைய அந்த தமிழ் தாக்கம், தமிழ் மேலே இருக்கக்கூடிய ஈடுபாடு, தமிழ் மேலே எப்படி அவருக்கு ஒரு பற்று இருந்ததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அவர் எப்படி முதல் முதலாக வந்து கவரப்பட்டார், இன்ஸ்பயர் ஆனார் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழ் மொழியை கற்க தொடங்கியதாக கூறியுள்ளார். ஜி.யு. போப் எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். திருக்குறள் அவரை கவர்ந்த நூலாகும். அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு புத்தகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் நூல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. 1937ஆம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை வகித்தார். உ.வே. சாமிநாதர், தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய உ.வே. சாமிநாதர் வரவேற்பு குழு தலைவராக இருந்தாராம். அப்போ உ.வே. சா அப்படின்னு சொல்லக்கூடிய உ.வே. சாமிநாதரின் உரையை கேட்ட காந்தியடிகள் மகிழ்ந்தார். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் காந்தியடிகள். இந்த பெரியவரிடத்தில், அதாவது உ.வே. சா அவர்களிடத்தில் நான் தமிழ் கற்றுக்கணும்னு எனக்கு ரொம்பவும் ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நிகழ்வுகள் மூலம் ஏற்றத்தாழ்வு அற்ற சமுதாயம் மலர வேண்டும் என்னும் காந்தியடிகளின் உள்ள உறுதியை அறிந்து கொள்ளலாம். மேலும் அவர் தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றையும் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ தமிழ்நாட்டில் பிறந்த நாம் தான் தமிழ் கற்க என்ன பண்ணுறோம், ரொம்பவே தயங்குகிறோம். ஆனால் வட மாநிலத்தில் பிறந்த காந்தியடிகள் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, தமிழை கற்க ரொம்பவும் ஆர்வம் செலுத்தியிருக்கிறது இந்த பாடம் மூலமாக நம்மளால் அறிய முடியுது. இந்த பாடப்பகுதியை தொடர்ந்தே இதற்கான வினா விடைகள் கொடுக்கப்படும். கையோடு அதையும் எழுதி முடிச்சிடணும் மாணவர்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.